ஏலே கவினே, என்னல அப்படி உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்க? அக்கா பந்து போடுதே கரெக்டா புடிச்சு போடணும் தெரியா? சரி, சொரின்னு மண்டைய மட்டும் ஆட்டு. இந்த மாதிரி பந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிச்சுன்னு வச்சுக்க, நான் வந்து எடுத்து போட மாட்டேன், நீ தான் எடுத்து போடணும் பாத்துக்க. கரெக்டா ஒழுங்கா புடிச்சு போட்டினா தான் அக்கா உன் கூட உட்கார்ந்து பந்து விளையாடுவேன், இல்லாட்டி நான் எந்திரிச்சு போயிடுவேன் பாத்துக்க. வேணாம் வேணாம், நான் கரெக்டா பால் போடுவேன். சரி பாப்போம். Ready steady go. ஏய் ஜாலி, நான் பந்து புடிச்சிட்டேன். Very good. இப்போ அக்கா போட்ட மாதிரி இப்போ நீ அக்காக்கு போடு பாப்போம். Okay catch. ஏய் அறிவு கெட்டவனே, இப்படிதான் அக்கா மூஞ்சில பால் எடுத்து போடுவியா? ஆளே மூஞ்சி பாரு, குட்டை சைஸ் கத்திரிக்காய் வந்துகிட்டு என் மூஞ்சில பால் தூக்கி அடிக்கிற. நான் உனக்கு எவ்வளவு பார்த்து பத்திரமா பொறுமையா போட்ட பால், நீ இப்படியே என் மேல தூக்கி போடுவியா? ஆளே மூஞ்சி பாரு, உன்னை என்ன செய்யறேன் பாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிரிக்கிறியா? இந்தா பந்த புடி. ஐயோ போச்சுடா சாமி, சும்மாவே இந்த அம்மா ஆடு ஆடுன்னு ஆடும். இப்ப வேற அவங்க பையன் வேற என்னைய பத்தி போட்டு கொடுத்துட்டாடா. இது சொல்லவே வேணாம், என்னத்த சொல்ல காத்து கிடக்க தெரியலையே. ஏட்டி, சின்ன பிள்ளைகிட்ட இப்படிதான் விளையாடுவியா? பொறுமையா விளையாட உனக்கு தெரியாதாட்டி? பிள்ளையோட முகத்துல பந்து தூக்கி எப்படி அடிக்குதா பாரு பாவி. அம்மா மொத அவதான் பந்து தூக்கி என் மூஞ்சில அடிச்சான் பாத்துக்க, போறோத நான் அவனை அடிச்சேன். ஏட்டி அடிச்சு போடுது இல்லம்மா, நான் தான் அடிச்சது வரை என்கிட்ட சொல்லுதே, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? அவன் என்ன அடிச்சாலும் சொல்லுது, அது உங்களுக்கு தெரியல, நான் அடிச்சது மட்டும் தான் உங்களுக்கு தெரியுதா? நீ வாய மூடிட்டி, நீ பந்து தூக்கி புள்ளைய போட்டு அடிக்கிறதே நான் பார்த்துட்டேனே. இப்படிதான் நான் இல்லாத நேரம் போட்டு புள்ளைய போட்டு அடிச்சிட்டு கிடக்கியா? சொல்லு. அவன் சொல்லும் போது கூட நம்பல பாத்துக்க. இப்படிதான் புள்ளைய போட்டு அடிக்கிறது கிள்றதுமா கிடக்கா உனக்கு? அக்கா அன்பா உட்காந்து அவனுக்கு நல்லபடியா ஏதாவது சொல்லி கொடுப்பான்னு கிடையாது, புள்ளைய போட்டு அடிச்சிட்டு கிடக்கா. இதுக்கு முன்னாடி இவன் என்ன அடிச்சான் அதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களே. நான் ஒரு அடி அடிச்சதுக்கு ஒரு ஆயிரம் கேள்வி கேட்கறாங்க. ஏம்மா சண்டைனா சட்டை கிழி தான் செய்யும், விளையாட்டுனா அடிப்பாட்டு தான் செய்யும். அடிச்சிருப்பால சின்ன பிள்ளை பொறுமையா உட்காந்து விளையாடணும் உனக்கு தெரியாதா? பதாத இடத்துல பட்டுப்புட்டு அப்புறம் நாளைக்கு யாரும் அவஸ்தைப்படுறது? ஆளு அவளையும் பாரு. என்ன தீங்க, என்ன சத்தம்? ஏட்டி ராணி, நீ எப்படி வந்த? பம்ப்ஸ் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா? இப்பதான் அத்தை வந்தேன், அதெல்லாம் நல்லபடியா தான் முடிஞ்சிச்சு. அதெல்லாம் சாப்பிட்டீங்களா அத்தை? அதெல்லாம் ஆச்சு ஆச்சு, சாப்பிட்டாச்சு. உன் மாமன் தான் சாப்பிடல, என்ன ஊட்டினாலும் ஒரு வாய் கூட திங்க மாட்டீங்க. இந்த போனில் செல்போன்ல பாட்டு வச்சு கூட ஊட்டின பாத்திக்க, உன் மாமன் வாயே திறக்க மாட்டீங்க. அப்படியா கவின் குட்டி? ஏய் கவின் குட்டி, ஏம்ல மத்தியானம் சாப்பிடல? அம்மா சொல்லிட்டு தானே போனேன், அம்மா விசேஷத்துக்கு வெளியே போறேன், ஆயா வீட்டுல இருப்பாவ, அடம் பிடிக்காம ஒழுங்கு மரியாதையா அமைதியா உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்து தானே போனேன், ஏன் அப்புறம் சாப்பிடல? எனக்கு பிடிக்கலம்மா, அதே சாப்பிடல. என்னது பிடிக்கலையா? ஏன் அப்படி ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்க ஆயா? ஆயா ஆட்டுக்கால் பாயா, ஆயா ஒண்ணுமே சமைக்கல. ஐயோ குண்டு பைப்புல அவங்க அம்மா கிட்ட கோட்டு குத்துருச்சே.
என்னது சமைக்கலையா? அத்தை என்ன அத்தை சமைக்கலன்னு சொல்றாங்க? மதியம் சாப்பிட்டீங்களா இல்லையா? சமைக்கலையா அத்தை? ஆமா, காலையில நீங்க ஆக்கி வச்ச பொங்கலையே 3 பேரும் சாப்பிடுற மாதிரி கடந்துச்சு. அதனால ஆயா சமைக்கவே இல்ல. பொங்கலா? என்னாச்சு அத்தை, சமைக்கலையா? நான் தான் சொல்லிட்டு போறேனே, மதியானத்துக்கு சிம்பிளா ஏதாவது சமைச்சு சாப்பிடுங்கன்னு. நான் என்னத்த சமைக்க? அதை உன் மாமா சொல்லிட்டல்ல, காலையில ஆக்கி வச்ச பொங்கலே கடந்துச்சு. நானும் உன்ற புருஷனும் சாப்பிட்டேன் பாத்துக்க. உன்ற பிள்ளைக்கு தான் ஒரு முறை சமைச்சதே மறுபடியும் விட்டுனா சாப்பிட மாட்டாவ்ல, அதனால அவருக்கு இறங்கல. நானும் அவன் ஒத்தாளுக்கு என்னத்த சமைக்கிறதுன்னு விட்டுவிட்டேன். இப்போ மாதிரி அப்ப நீ என்னத்த சாப்பிட்ட? நான் வசந்தி வீட்டுல போய் குருமா குழம்பு ஆக்கி வச்சிருந்தாவுல, அதையே போட்டு சாப்பிட்டுட்டேன். இப்படி கூலி படுத்தவல காலையில அவங்க வீட்டுக்கு போய் அங்க போய் சாப்பிட்டுட்டேன். மதியானம் அங்கே போய் சாப்பிட்டேன். உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்? நான் என்ன செய்யறது? ஆயா ஏதாவது சோறு ஆக்கல, மறுபடியும் அதே பொங்கல் சாப்பிட சொன்னா யார்ட்ட சாப்பிடுவா? அதை நான் சாப்பிடல. அத்தை ஏன் அத்தை பிள்ளைகளுக்கு வரைக்கும் ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்காம்ல? அப்ப காலையில செஞ்சது வீணா தான் போகும். அதை சாப்பாடு வீணடிக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல பத்திக்க. அதனால அதே பொங்கலுக்கு சாய வச்சலாம்னு விட்டுட்டேன். உன் புருஷனும் சாப்பிட்டா நானும் சாப்பிட்டோம், உன் பிள்ளைங்க மட்டும் தான் சாப்பிடல, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? புள்ளைய சாப்பிடாம பட்டினியா கடந்திருக்கு, அதை கூட ஒழுங்கா பார்க்க மாட்டேங்கிறாங்க. இவங்களை என்னத்தை சொல்றது? இவங்களை கிட்ட விட்டுட்டு போறதுக்கு பேசாம புள்ளைய கூட்டிட்டு நானே போயிருக்கலாம் போல இருக்கு. கவிஞ்சலாம் அம்மா புளிச்சாதம் லெமன் சாதம் வடெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். அதை எடுத்து வைக்கிற, சாப்பிடுதியா? அம்மா உனக்கு பூ விட்டுட்டா சாப்பிடுறியா இப்போ? சரி, அப்ப நைட்டுக்கு சாப்பிடுது சரியா? எனக்கு நைட்டுக்கு புளிச்சோறு பொங்க சோறா? எம்மா என்னடி நைட்டுக்கு எனக்கு பிரியாணி 65 வேணும்னு சொல்லியிருந்தேனே, நீங்க என்ன புளிச்சோறு பொங்க சோறு சாப்பிடணும்னு சொல்றீங்க? ஆமாண்டி, விசேஷத்துக்கு போயிருந்தோம்ல, அவங்க வீட்டுல செஞ்சது சாப்பாடுலாம் நான் வேண்டாம்னு சொன்னா கூட கேட்கல. அவங்க வந்து ஆளுக்கு ஒரு பாக்ஸ்ல போட்டு கொடுத்துட்டாங்க பாத்துக்க, அதே கொண்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நைட்டு அதே சாப்பிட்டுடுவோம். நான் இன்னொரு நாளைக்கு உனக்கு பிரியாணி செஞ்சு தரேன். முடியாது முடியாது முடியாது, எனக்கு இன்னைக்கு பிரியாணி வேணும் வேணும் வேணும். எனக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு தானே போனீங்க. நானும் எவ்வளவு ஆவலா காத்துட்டு கிடக்கேன். இப்படி ஆசையில ஒரு லோடு மண் அள்ளி கொட்ட பாக்குறீங்களே தாயே. எனக்கு தெரியாது, எனக்கு பிரியாணி சிக்கன் பிரியாணி வேணும். அடிச்சு பல்லுல உடைச்சிட பாத்துக்க. சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி புரட்டாசில என்ன பேச்சு பேசுறவா? ஒழுங்கு மட்டும் போட்டி. இன்னைக்கு புளி சோறு லெமன் சோறு தான், இஷ்டம் தான் சாப்பிடு, இல்லாட்டி போய் வசதி வீட்டுல போய் சாப்பிடு போ. என்ன அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க? பிரியாணி சாப்பிடலாம் ஆசை ஆசையா காத்து கிடந்தேன். ராத்திரிக்கு எப்படியாச்சும் பிரியாணி சாப்பிடணும்னு பார்த்தேன், கடைசியில இப்படி பண்ணிவிட்டாவளே. Chicken biryani, chicken leg piece.
ராணி, ராணி, இந்தா.
என்னதுங்க கவர்ல?
கோழி கறி பூ மாதிரி தான் சொன்னால, சிக்கன் பிரியாணி வேணும், சிக்கன் 65 வேணும்னு. அதான் அதுக்கேற்ற மாதிரி கறியை கட் பண்ணி கொண்டாந்துருக்கேன். அவ ஆசைப்பட்ட மாதிரி சிக்கன் பிரியாணியும் சிக்கன் 65 செஞ்சிருந்தா.
என்னது கறி கொண்டாதீங்களா? ஏங்க புரட்டாசி அதுவுமா கறி செஞ்சோன்னா உங்க அம்மா ஏதாவது கத்த போறாங்க. அதுவும் இல்லாம நான் சின்ன பொண்ணு வீட்டுல இருந்து வரும்போதே சாப்பாடுலாம் கொஞ்சம் கொண்டாந்துருக்கேன். புளிச்சோறு அப்புறம் லெமன் சோறு வடெல்லாம் கொடுத்து விட்டுருக்காங்க. வேணாம்னு சொன்னா கூட கேட்கல பாத்துக்கிடுங்க. இன்னைக்கு ராத்திரிக்கு அதே பொழுது செஞ்சுக்கிடுவோம். உங்களை யாரும் அவசரப்பட்டு கறி எடுத்துட்டு வர சொன்னது? ஒரு வார்த்தை போன் போட்டு கேட்கணும்னு தெரியாதா உங்களுக்கு?
புள்ள 2 நாளா ஆசைப்பட்டு கேட்டு கிடக்கு. அதனால தான் நானும் சரின்னு சொன்னேன். காலையில் நீ கூட சொன்னல செஞ்சு கொடுக்குறேனே, அப்புறம் என்னவா?
சொன்னதே, ஆனா அவ வீட்ல இருந்து சாப்பாடு கொடுத்து விட்டாவல. இப்ப சாப்பாடு எல்லாம் வீணா போவா. பிரியாணி செஞ்சு எல்லாரும் பிரியாணி தான் போட்டு திம்பாங்க. யாரும் இந்த புளிச்சோறு லெமன் சோறு தொங்க கூட மாட்டாவல.
அதுக்கு என்ன, புளிச்சோறு லெமன் சோறு எல்லாமே கெடாது, நல்லா தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வை. அதுக்கு தானே ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்து வச்சிருக்கு. அதில் எடுத்து வை, காலைல சூடு பண்ணி சாப்பிட்டு போ. இப்போ பிரியாணியா சிக்கன் 65 செஞ்சிரு. பூ மாதிரி கேட்டல்ல.
எங்க சனிக்கிழமை வீட்டுல சாமியை கும்பிடாம இருக்கோம், உங்க அம்மா ஏதாவது கத்த போறாங்க பாத்துக்க.
கேட்டி எங்க அம்மா ஒன்றும் கத்த மாட்டாங்க. அப்படியே கத்தினா நான் பேசிக்கிறேன். பிள்ளைங்க சந்தோஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. காலெல்லாம் மாறி போச்சு. நாம தான் கடவுளே கதின்னு கிடக்கும். பிள்ளைங்களாம் அப்படி கட்டுப்பாடோட இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது பார்த்துக்க. எல்லாம் மாறி போச்சு. பிள்ளைங்களோட ஆசையும் தான் நமக்கு முக்கியம். அவளுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடு. புரட்டாசி வந்தா மட்டும்தான் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு இதுவும் கிடையாது பார்த்துக்க. இப்பெல்லாம் எல்லாம் மாறி போச்சு. இதே கை தான் இதே வாய் தான் எல்லாம் சாப்பிடுது. இதே கை இதே வாய் தான் கடவுளையும் சாமி கும்பிடுது. எல்லாம் நம்ம மனசுல தான் இருக்கு பார்த்துக்க. அதனால நீ எதையும் நினைக்காம அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடு.
கறி எடுத்து வந்துட்டீங்க, நீ வேற என்ன பண்ண முடியும்? செஞ்சுதானே ஆகணும். பாவம் உங்க மாவ வேற கண்ணீர் வடிச்சிட்டு உட்காந்து கிடப்பா. அவகிட்ட ராத்திரி புளிச்சோறு தான் திங்கணும்னு சொல்லிருந்தா புலம்பிட்டே போனா அழுதுட்டு தான் கிடப்பான்னு நினைக்கேன்.
அடியே கேட்டி புள்ளைய அழுவ வைக்கிறவா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க எதுவும் சொல்லிக்காம பேசாம அமைதியா இருங்க. ராத்திரி அவ என்னத்த நாடகம் போடுறான்னு நானும் பாக்குறேன்.
என்னமோ சரி விடு, அவளுக்கு பிடிச்ச மாதிரி அவ கேட்டதெல்லாம் செஞ்சு கொடுத்துரு.
அதுல இருக்கட்டும். மதியம் என்ன உங்க அம்மா சோறு ஆக்காம வச்சிருக்காங்க? காலையில செஞ்சு வச்சுட்டு பொங்கல் பொங்கலே சாப்பிட்டீங்களாமே உங்க அம்மா சொன்னாங்க. கவின் பையன் வேற சாப்பிட மாட்டேக்கா, நீங்க அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம கம்மனே கிடக்கீங்க. பிள்ளைக்கு ஏதாவது சோறு கீறு செஞ்சு ஊட்டி விட்டுருலாம்ல.
கேட்டி நானே ஒரு வேலையை வெளியே போயிட்டு இப்போதான் வாரம் பார்த்துக்கிய. மத்தியானம் நானே எதுவும் இருந்ததுல சரி சாப்பிட்டுட்டு போயிட்டேன். அதனால தான் கவனிக்கல. ஆனால் எங்க அம்மா செய்யாம இருப்பாங்க, எனக்கு எப்படி தெரியும்?
உங்க அம்மாவை நம்பி விட்டுட்டு போனதுக்கு பேசாம நானே ஏதாவது சோத்தை பொங்கி வச்சுட்டு போயிருக்கலாம் போல. எல்லாம் என்ன சொல்லணும்.
சரி விடுடி, சமையல் வேலையை பாரு சட்டு புட்டுன்னு.
ஆமா, இந்த மனுஷனுக்கு என்ன மாமா ஆசைப்பட்டா அடுத்த நிமிஷம் செஞ்சு கொடுத்துருவாரு. அத்தை, ராத்திரிக்கு என்ன சமைக்கிட்டா? மதியானம் வச்சு கோழி குழம்பு குழம்பு இருக்குல்ல, அதனால என்னத்த சமைக்க? இட்லி மாவு கிடக்கல, வேணும்னா இட்லி ஊத்திக்கலாம், எல்லாத்தையும் தோசை ஊத்திக்கலாம். வேற எதுவும் செய்ய வேண்டாம். மாமாவுக்கும் ராத்திரி நேரத்துல இட்லி தோசை சாப்பிட்டதே கொஞ்சம் செரிக்கும். அதனால மதியானம் குழம்பு இருக்குல்ல, அதனால இட்லி ஏதாச்சும் ஊத்திக்கோமா. சரி அத்தா, அப்ப கொஞ்ச நேரம் போகட்டும், அதுக்கப்புறமா இட்லி ஊத்திக்கலாமா? அப்பதான் எல்லாரும் சூடா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆ சரி மறிக்குழந்து, இப்ப எந்த வேலையும் இல்ல, நேரமா வேலை செஞ்சுட்டே கிடக்காத, கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி கீவி பாரு, அப்புறமா பொறுமையா செஞ்சுக்கலாம். சரி அத்தா. ஆ ஆ சரி அத்தா, சரி. ஐயோ அத்தா, எனக்கு அது மட்டும் போதும், வேற எதுவும் வேணாம். சொன்ன கேளுங்க, வீண் செலவு வேண்டாம் தா. ஆ சரிங்க அத்தா, சரி அது மட்டும் வாங்கிட்டாங்க போதும். ஆ அடடே, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களோ? ஏன் நாங்க இங்க இருக்கிறது உனக்கு தெரியவே தெரியாதோ? தெரியாம தான் இங்க வந்து நின்னு போன் பேசிட்டு கிடக்கியா? ஐயோ அக்கா, சத்தியமா நான் கவனிக்கல, அத்தான் கூட பேசிட்டு இருந்தேன், அப்படியே வந்தேன். அதான் நீங்க இருக்கிறத நான் பார்க்கவே இல்லை, உங்களை தான் பார்த்து பேசலாம்னு வந்தேன். அத்தை பாத்தீங்களா, நான் கூட உங்க பிள்ளைகிட்ட அதிகமா போன் பேசுனது கிடையாது. நீ போனே பேசுனது கிடையாது முதல்ல. ஐயோ அத்தை, அடுத்த முன்னாடி என் மானத்தை வாங்காதீங்க. இப்ப அதுதான் முக்கியம். இவ எப்ப பார்த்தாலும் என் புடிச்ச கூடயே போன போட்டு பேசிட்டு கிடக்கா. நான் நானும் பார்த்துட்டே இருக்கேன் மருமவளே. இரு, என்ன எதிர் விசாரிப்போம். Excuse me ladies. ஏய், என்ன அரம்பு, எதுக்கு என் புருஷன்கிட்ட போன போட்டு பேசிட்டு கிடக்க? உனக்கு வேற வேலையே இருக்காதா? ஐயோ அக்கா, அத்தானுக்கு நான் ஃபோன் பண்ணல, அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு. அவன் உனக்கு ஃபோன் பண்ணானா? மணி எதுக்கு உனக்காக ஃபோன் பண்றான்? எதுக்கு? அது வேற ஒண்ணும் இல்ல ஆண்டி, சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டாரு. நான் கூட எதுவும் வேண்டாம்னு சொன்னேன். இல்ல இல்ல, நான் வாங்கிட்டு வரேன், உனக்கு சிக்கன் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால நான் உனக்கு சிக்கன் ரைஸும் அப்புறமாட்டிக்கு கோபி மஞ்சூரியன் வாங்கிட்டு வரேன், சில்லி சிக்கனும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னாரு. நான் தான் அதெல்லாம் வேணாம், சிக்கன் ரைஸ் மட்டும் போதும், வீண் செலவு பண்ணாதீங்க மாமா அப்படின்னு சொன்னேன். சிக்கன் ரைஸா? எனக்கு கூட சிக்கன் ரைஸ்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளாச்சு உனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு ஏதாவது வாங்கி கொடுத்து போறா. எல்லாம் இவ்வளவுதான். அப்புறம் ஆண்டி, அக்கா, நைட்டுக்கு எனக்கு எதுவும் சமைக்காதீங்க. அத்தா நான் எவ்வளவு சொல்லி கேட்காம எனக்கு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டாரு. அதனால நான் அதையும் சாப்பிட்டுக்கிறேன், சரிங்களா? அது சொல்றதுக்காக தான் உங்ககிட்ட வந்தேன். அத்தை பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறான்னு? உங்க மாமா வேற போன போட்டு இது வேணுமா அது வேணுமான்னு கேக்குதாராம் பாருங்க. என் மாமன் அப்படிப்பட்ட ஆள் இல்லையே, அந்த பொண்ணு எதுக்காக இப்படி சொல்லிட்டு போகுது? உங்க எதிரில தானே போன் பேசிட்டு வந்தா. அது மட்டுமா, காலையில நம்ம கண்ணு முன்னாடி தானே கடைக்கு கூட்டிட்டு போனாரு. கடைக்கு கூட்டிட்டு போய் அவளுக்கு பிடிச்ச மாதிரி நகை நட்டு வளையல் தோடு நெயில் பாலிஷ் அத்தனையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. அத்தனையும் என்கிட்ட காட்டி என்னை வெறுப்பேத்துறா தெரியுமா? இது வரைக்கும் உங்க மகன் என்கிட்ட ஒண்ணு கூட வாங்கி கொடுத்தது இல்ல. கேட்டி, முதல்ல என் மகன் கிட்ட நீ முகம் கொடுத்து பேசினா தானே. ஐயோ அத்தை, பழச பத்தி பேசாதீங்க, எனக்கு அப்படியே பத்திக்கிட்டு வருது. உங்க மகனை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவரோட சேர்ந்து வாழலாம் நினைக்கும் போதுதான் என் வாழ்க்கையை கெடுக்கிற மாதிரி ஒருத்தி எங்க இருந்தோ குதிச்சு இங்க வந்திருக்கா. என்னடி சொல்ற, நெசமாவா? என் மகன் உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமா, பிடிச்ச என்ன பிரயோஜனம்? அதான் அவர் வேற ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கேன். கம்பளு தோடு வளையல்னு விதவிதமா இவளுக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. எனக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காரு சொல்லுங்க? இப்ப கூட பாருங்க, போன போட்டு சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரேன், சில்லி சிக்கன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வச்சிருக்காரு. என்னமோ எனக்கு மனசே சரியில்லை போக. எனக்கு ராத்திரிக்கு எந்த சாப்பாடு வேணாம், நீங்களே இட்லி ஊத்தி அவிச்சு சாப்பிடுங்க. என்னை யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, நான் போய் படுத்துக்கிறேன். அம்மாடி மறிக்குழந்தை இல்ல. ஐயோ, என்ன இந்த பொண்ணு இப்படி கோவமா பேசிட்டு போகுது? இந்த மண்டை கசாயம் பிடிச்ச மணி பையன் வேற ஏன் இப்படி பண்றானோ தெரிய மாட்டேங்குது.